ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னம்மா தக்காளி அழுகி போனால் குப்பையில் போடாமல் சுடுதண்ணியில் போடுன்னு உருட்டிட்டு இருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. உருட்டுலாம் இல்லைங்க, உண்மையாலுமே நிஜம்தான் சொல்கிறேன். இனிமேல் தக்காளி அழுகி போனாலும் கல கவலை இல்லை. அதை வச்சு இன்றைக்கி சூப்பரான Tips பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. Step number one இல்லை, அப்படியே கண்டினியூஸாக வந்து நம்ம பார்த்துடலாம். இதை வச்சு நிறைய வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அழுகி போன தக்காளிகள் எல்லாத்தையும் அழகாக வந்து பொறுக்கி கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த தக்காளியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடுதண்ணி ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற அழுகி போன தக்காளி எல்லாமே ஒன் பின் ஒன்னா பின் தொடர்ந்து செல்லவும் அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா அழகாக உள்ள தூக்கி போட்டுருங்க. இது எதுக்காக சுடுதண்ணியில் போடுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அழுகி போன தக்காளி இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் இருக்க ஃபங்கஸ் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆகிறதுக்காக தான். ஸோ இது ஃபைவ் மினிட்ஸ் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் வச்சிருங்க. இந்த தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மோசமான நிலமையில இருக்குது. ஸோ அதனால் இது எந்த டிப்பில் வந்துட்டு ஷேர் பண்ணாமல் அதை இன்னொரு டிப்பில் என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் டிப்பில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதில் சுடுதண்ணியில் போட்ட எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா தோல் எல்லாமே உறிஞ்சு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்கஸ் எல்லாமே அந்த தண்ணியோட தண்ணியாக லைட்டாக வந்து கரைஞ்சிரும். நம்ம இந்த தோலை மட்டும் இப்போ வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ தோலோட போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் அந்த தோல் எல்லாத்தையுமே அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபங்கஸ் இருக்கிற இடம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். மற்றது எல்லாமே வந்துட்டு அழகாக ஃப்ரெஷ் தக்காளி மாதிரி தான் இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்க தக்காளி, அந்த அழுகி போன தக்காளி எல்லாத்தையும் தோலை ரிமூவ் பண்ணிட்டு அதை அழகாக ஒரு மிக்சர் ஜாரில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச Tomato கெச்சப் மாதிரியே இருக்கும். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா three days three topics தான் நம்மளோட அபவுட் செக்ஷனில் இருக்குது. அதுலேயுமே டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் இதை நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண போகிறது கிடையாது, க்ளீனிங் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்மளோட பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நிறைய பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணோம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நீங்கள் வந்து ரெண்டு பார்ட்டாக கூட நீங்கள் வந்துட்டு பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணணும் அப்படின்றத காமிச்சிடறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரம் விளக்கத்துக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் லிக்விட் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்தட்டிக் வினிகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ண வேண்டிய ப்ராடக்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட க்ளீனிங் பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் வெசல், பித்தளை ஜாமான் விளக்குறது, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கவரிங் நகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காப்பர் பாட்டம் வெசல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்சு வச்ச அந்த அழகான Tomato கெச்சப் எடுத்து அது மேலே அந்த மாதிரி பூசி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரிய சைஸில் இருக்க ஒரு காப்பர் பாட்டம், தீஞ்சு போன காப்பர் பாட்டம் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை அடிச்சா சந்தனம் தடவுவாங்கல்ல, அழகாக மொட்டை மண்டையில் சந்தனம் தடவுற மாதிரி இப்படி நல்லா அழகாக வந்து தடவி விட்டுருங்க. தடவி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாவப்பட்டது தான். அதனால் இதனால ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா போட்டு தேய் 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 தேய்னு தேய்ச்சிக்கிறேன். இது வந்து த தெரியாமல் வந்து கருகி போச்சு. அதனால தான் இந்த இதோட நிலமை வந்து இப்படி இருக்குது. இப்போ அது நல்லா தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னே டிஃப்ரென்ஸ் தெரியும், அவ்வளோ க்ளீன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேஸ்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் தக்காளியை மட்டும் அப்படியே அரைச்சி சால்ட்டு மட்டும் கலந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் மந்த் வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்பப்போ அரைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இப்போ வந்து ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபான்னு போட்டு வாங்கிடுவோம். பட் வந்து அது ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் தாராளமாக இதை வந்துட்டு அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பேஸ்ட் அரைச்சி அதில் சால்ட் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ வந்து வினிகர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் பாட்டம்லாம் அப்படியே பல பலன்னு இருக்கும். இதோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த காசிக்கெலாம் போனோன்னா ஒரு இந்த தண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதுதான். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் வந்து ரொம்ப டல்லாக இருந்தது. இது ரொம்ப சின்ன பொருளை நீங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த இதுக்குள்ளே அப்படியே வந்து நீங்கள் டிப் பண்ணி வச்சிருங்க. டிப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு க்ளீன் ஆகிடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து நான் வந்து அந்த டிப்போட கண்டினியூஷனாக சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அப்படியே பல பலன் ஆகிடும். இதை வச்சு நீங்கள் உருளி, விளக்கு, அதுக்கப்புறம் சாமி பொருள் எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணலாம். சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். எந்த விதமான கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் நம்ம ஈஸியாக வந்துட்டு தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ரொம்ப அழகாக வந்து நம்ம எஃபெக்டிவாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப நாளாச்சு அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ அதையும் க்ளீன் பண்ணுமா அப்படின்றதுக்காக தான் இந்த இதை நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே நல்லா வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களோட பித்தளை பாத்திரங்கள், பூஜை பாத்திரங்கள் எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளோட சொன்ன மாதிரி கவரிங் நகைகள் மட்டும் க்ளீன் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த இதில் வந்துட்டு நீங்கள் கோல்டு நகையை வந்து க்ளீன் பண்ணாதீங்க. ஏன்னா கோல்டு வச்சு வினி சாரி வினிகர் வச்சு கோல்டு வந்து க்ளீன் பண்ணவே கூடாது. ஸோ இந்த தப்பாக பண்ணிடாதீங்க. டிப் நம்பர் டூ. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரித்து வைங்க அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது வந்து இன்னொரு பார்ட்டாக நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு, ஷாம்பு போட்டு இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி உங்களோட கோல்டு ஜுவல்லரி யூஸ் பண்ணுறதுக்கு கழுவுறதுக்கு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வினிகர் போட்டு கோல்டு ஜுவல்லரியை கழுவாதீங்க. அடுத்தது டிப் நம்பர் த்ரீ. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த ரொம்ப பரிதாபமான நிலைமையில ஒரு தக்காளி இருந்துச்சு பார்த்தீங்களா. இந்த தக்காளி நம்ம வந்துட்டு தூக்கி போட வேணாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான தக்காளியை வந்து நம்ம உருவாக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்கள் வீட்டில் சின்னதாக மணல் மண் இருந்துச்சு அப்படின்னா அந்த மண்ணில் இந்த அழுகி போன தக்காளியை அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. இது மாதிரி நிறையா வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு தான் வந்துட்டு தப்பு செடின்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து முளைஞ்சிருக்கு. ஸோ தக்காளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குக் பண்ணி போட்டாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி, அது முளைக்கக்கூடிய தன்மை தக்காளி செடிக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக அதை தூக்கி போடுறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டு தோட்டத்திலே இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிவிடுங்க. இந்த பாட்டே பார்த்தீங்க அப்படின்னா தப்பு செடியால் நிறைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா மயிர் மாணிக்கம், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிளகா செடியும் வந்துட்டு முளைஞ்சிருக்கு. தக்காளி வந்து ஏற்கனவே போட்டதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு இதில் வந்து தக்காளி செடியும் வந்து வளைஞ்சிருக்கு. ஸோ நம்மளால் ஒரு பத்து செடி முளைச்சா நமக்கு அது புண்ணியம் தானே. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஜீனியஸாக இருக்கிறப்ப அப்படியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி மண்டையை போட்டு குழப்பி எழுதுறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கையில் வந்து மைக்கரைகள் படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மைக்கரையை தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒன்றுமே இல்லை, வாழைப்பழம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை தூக்கி போட தேவையில்ல. இதுக்காக வாழைப்பழம் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. இது ஒரு டிப்பு, அவ்வளோதான், அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வாழைப்பழ தோலை வச்சு நீங்கள் மைக்கரை இருக்கிற இடத்துல வந்து அப்படி ஜஸ்ட் ஜென்டலாக ஒரு மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கைக்கு வந்து மசாஜ் பண்ண மாதிரியே ஆச்சு. ஏன்னா வாழைப்பழ அந்த தோல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கரை எல்லாமே போயிடும். இந்த கழுத்துக்கு கீழே சுற்றி வந்து டார்க் ஸ்பாட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பனானா பீலை வந்து அதில் ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா அந்த டேன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகிறது உங்களுக்கு கண் கூட தெரியும். இப்போ இந்த மாதிரி மைக்கரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்கரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்க வந்து செவுத்துல வந்து கிறுக்கியிருக்காங்க சாரி கிறுக்கி இருப்பாங்கல்ல பென்சில் பெண்ணை வச்சு, அதுக்கு கூட நீங்கள் தாராளமாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ தூக்கி போடுற ஒரு வாழைப்பழ தோலை வச்சு உங்கள் வீட்டையே பளிச்சு பளிச்சுன்னு ஆக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கரை இருந்த இடம் காணாமல் போகும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நே முந்தா நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த இதை வச்சு நான் அப்பளம் வந்து ஸ்டோர் பண்ணி காமிச்சிருந்தேன். அப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதில் அப்பளம் மட்டும் இல்லை நகை கூட அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த டிப் நல்லா இருக்கே அப்படின்னா அவங்களோட இதை வந்து நான் வந்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது என்ன பாக்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா பட்டர் கியூப்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த பாக்ஸில் வந்து வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த கியூப்ஸ்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாக்ஸை வந்து தூக்கி போகிறதுக்கு மனசே வராது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றத அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி நானும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டு ஒரு பெரிய சைஸ் நகடப்பா, ஒரு குட்டி சைஸ் நகடப்பா எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப் எடுத்து மேலே ஒன்று கீழே ஒன்று இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இப்போ அந்த குட்டியாக இருக்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரிங்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் அழகாக வந்துட்டு நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பெரிய டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தோடுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளையல் வச்சுக்கலாம். க கோல்டு கடையிலலாம் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற ஸ்பேஸ் எதுக்கு விட்டு வைப்பானே, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி செயின், ஆரம் இதெல்லாம் வந்து நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் லாக்கரில் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லிம்மாக காம்பேக்டாக அழகாக இருக்குது, அதனால் நீங்கள் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பீரோவில் வைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் வந்து இடத்த அடைக்காமல் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒன்று மேலே ஒன்று வைக்கிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஐடியாவை யோசிக்கிறதுக்கு நமக்கு தூண்டுதலாக இருந்தால் கிரிஜா சிஸ்டருக்கு இந்த டைமில் thanks சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டிப்பு தெரிஞ்சது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ல இருந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது ஒரு டிப் எடுத்து நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதோட இந்த வீடியோவை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட், அதுக்கப்புறம் இல்லாமல் கஸ்டமைஸ்டு ஃபுல் செட்டுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நேம் பிரேஸ்லெட் பீக்கில் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட செட்டாக போடணும், இல்லை ஒரு கேங் ஃபுல்லாக ஒரே மாதிரி போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கஸ்டமைஸ்டு பென்சில், கஸ்டமைஸ்டு பென், அதுக்கப்புறம் வந்துட்டு கீ செயின்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.